ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு சூப்பரான ஒரு திட்டம் வந்து கொண்டு வர போகிறாங்க. அந்த திட்டத்தின் நோக்கமே பார்த்தீங்கன்னா 6த்துலேருந்து 9th வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் அந்த கற்றல் குறைபாடு கம்மியாக இருக்கோ அந்த ஸ்டூடெண்ட்ஸை கண்டறிஞ்சு மொழி மற்றும் கணித திறன்களை வந்து வளர்ப்பதற்காக திறன் இயக்கம் வந்து செயல்படுத்த போகிறாங்க. இந்த இயக்கம் பார்த்தீங்கன்னா 6 மாதம் வரைக்கும் செயல்படும் சொல்கிறாங்க. 6த்துலேருந்து 8th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையான பயிற்சி கட்டங்கள் மற்றும் ஆசிரியர் கையேடுகள்லாம் SCERT நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டிருக்கான். 9th ஸ்டூடெண்ட்ஸ்க்கான கையேடுகள்லாம் சீக்கிரமாக கொடுக்க போகிறாங்க. அந்த கையேடுகளுடைய டிஜிட்டல் பிரதிகள்லாம் ஏற்கனவே ஸ்கூலுக்கு அனுப்பியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் டீச்சர்ஸ்க்கும் பயிற்சி கொடுக்க போகிறாங்க. இந்த இயக்கத்தை செயல்படுத்த முறைகள் என்ன, கையேடுகள் பயன்பட விஷயமா டீச்சர்ஸ்க்கு பயிற்சி அளிக்கப்படும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அடிப்படை மதிப்பீடு தேர்வு நடத்த போகிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸோடைய கற்றல் நிலையை மதிப்பீடு செய்ய ஜூலை 8 முதல் 10ஆம் தேதி வரைக்கும் அடிப்படை மதிப்பீடு தேர்வு நடைபெறும் சொல்கிறாங்க. இதுக்கான வினாத்தாள்கள்லாம் மாநில மதிப்பீடு தளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. தேர்வு முடிவுகள் ஜூலை 18க்குள்ளே எமிஸ் தளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த பயிற்சிக்கான புத்தக வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா முதல் பாதி அடிப்படை திறன்களை வலுப்படுத்தும் சொல்கிறாங்க. இரண்டாம் பாதி முக்கியமான கற்றல் விளைவுகளை வந்து அடைய உதவும் சொல்கிறாங்க. தேர்வு மதிப்பீட்டின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா திறன் இயக்கத்தில் சேரக்கூடிய மாணவர்கள் செலக்ட் பண்ண போகிறாங்க. மாவட்டம் மற்றும் முதன்மை கல்வி அலுவலர்கள் வழிகாட்டுதலின்படி பூர்ணமாக திட்டத்தை செயல்படுத்த முடிவெடுத்திருக்காங்க. இந்த இயக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸோடைய அடிப்படை கற்றலை வலுப்படுத்தி கல்வி தரத்தை உயர்த்த ஒரு முக்கியமான பயிற்சியாக இருக்கும், முக்கியமான முயற்சியாக இருக்கும். இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.